அவர்களே முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எங்க சேர்மன் சொல்றாரு.
இது நம்மால இப்ப யாரு பொறுப்பாளர் அவங்க
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன். ஏம்பா தசா இப்படி வந்துரு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கு சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமாம். தருமத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதாம், உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதாம், தலைகுனியே வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டும் சிரிப்பு.
பிரணி ஒன்றிய செயலாளர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒன்றிய செயலாளர்கள் மட்டும் மேடைக்கு வரும்படி. கூட்டணி நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர்,
ஆங்காங்கே இருக்கக்கூடிய கழக
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் N D A National Democratic Alliance தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழ் மாநில முஸ்லீம் லீக், புரட்சி பாரதம் ஆகிய நகர கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாக பெருமக்கள், ஒன்றிய கழகத்தினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாக பெருமக்கள், பேரணாம்பட்டு ஒன்றிய வகித்திருக்கின்ற நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், பிரணி நிர்வாகிகள், பேரணாம்பட்டு நகரத்திலிருந்து வந்திருக்கின்ற நகர கழக நிர்வாகிகள், நகர கழகத்தின் வார்டு கழக செயலாளர்கள், மேலப்பிரிவுகள், பிரணி பொறுப்பாளர்கள் அனைவரையும் நீங்கள் வருக வருக என்று செயலாளர்கள் மட்டும் மேடையிலே ஏறுமாறு அன்போடு பணிவோடு கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இரண்டு நிமிடத்தில் ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கின்றதால் அனைவரும் கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அங்க கொடி வச்சுக்கிறவங்க வாங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி வாங்க.
பத்திரப்பள்ளியிலிருந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளையும் திரு அருமை சகோதரர் கழக உடன்பிறப்பு திரு பாகலூர் அருமை சகோதரர் லோக அவர்களையும் திரு அருமை சகோதரர்.